Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியாக, ஈஸியாக, இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனுடைய வந்து என்னோடய ஸ்டைலில் வேர்க்கடலை சட்னியும் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இப்போ பாருங்கள், தோசை வந்து நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இது ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. இந்த தோசை வந்து நம்ம சுடும்போது மொறு மொறுன்னு, அதுக்கப்புறமா வந்து இது கொஞ்சம் நேரம் ஆறுன உடனே வந்து நல்லா மெத்துன்னு நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தோசை பாருங்கள், எடுத்து நான் உங்களுக்கு வந்து இப்போ அந்த சட்னியோடு தொட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசை சுடுறதுக்கு மாவு இல்லாத போது 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த தோசையை செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாரத்துக்கு 2 முறை இது போல் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் 1 கப் அளவுக்கு உப்புமா ரவை எடுத்திருக்கேங்க. வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை எடுத்தால் தான் நமக்கு வந்து இந்த தோசை ரொம்ப நல்லா வரும். அதனுடைய 1 கப்பு வந்து ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அதனோட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து மூடி போட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு மாவு நல்லா நைஸாக கிடச்சிருக்குங்க. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கும். இது போல் அரைப்பட்டால் தான் நமக்கு வந்து தோசை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நான் வந்து மிக்சி ஜாரு வந்து கொஞ்சம் நல்லா இது போல் நல்லா அலசி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதை எல்லாமே கலந்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சேர்த்து இது தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ வந்து சட்னி செய்கிறதுக்காக நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுக்கும்போது எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இப்போ வேர்க்கடலை வறுத்து எடுத்து நம்ம தோல் எல்லாம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். அதனுடைய பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் புளி எல்லாம் சேர்த்துருக்கேங்க. 4 பல் பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து சட்னி ரெடிங்க. நம்ம தாளிச்சிக்கலாம். நான் வந்து தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வந்து கடுகும் கருவேப்பிலையும் கொஞ்சம் வந்து பெருங்காயமும் சேர்த்து வறுத்து சட்னிக்கு சேர்த்துட்டேங்க. இப்போ நமக்கு சட்னி ரெடிங்க. இந்த பக்கம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு தோசை தவா வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மாவு பார்க்கலாம். மாவு நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு மாவு இருக்கணுங்க. இதை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறதால நமக்கு வந்து தோசை எங்கேயுமே பிரிஞ்சு வராதுங்க. பிஞ்சு வராமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். தோசை வந்து நல்லா மெத்துன்னு இருக்கும். நம்ம ஆறுன வரைக்கும் கூட நம்ம தோசை வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், வச்சு நான் பாருங்கள் தோசை ஊற்றிட்டேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிட்டேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட தோசை. இதனோட நம்ம ரவை சேர்க்குறதால நமக்கு தோசை வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எப்போவுமே நம்ம வந்து அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சு அரைச்சி செய்யாமல் இது போல் இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்றதால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நமக்கு தோசை ரெடிங்க. இப்போ நம்ம வந்து இதை ஒரு தட்டில் சர்வ் பண்ணி நம்ம அரைச்ச சட்னியை சேர்த்தா நமக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.